Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹிந்திராவில் five seven five D I Bhoomiputra model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. கடைசி மாதத்தில் தான் வந்து எடுத்திருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் வந்து புதிய டயர் வந்து போட்டிருக்காங்க. ரியர் டயருடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. நாலு டயருமே வந்து ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷன் உள்ள வண்டி தாங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய பிரேக்கில் உங்களுக்கு வந்து ஆயில் பிரேக் வந்து வருங்க. மற்றும் நார்மல் ஸ்டேரிங் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பெட் அவைலபிளாக இருக்குது மற்றும் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த Mahindra five seven five D I Bhoomiputra இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் அவல் பூந்துறைக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திராலா five seven five D I Bhoomiputra model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலபைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.